பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை ரோஹிணி நட்சத்திரம் பிறக்குது ஸோ இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்றத சும்மா ஒரு அனலைஸ் பண்ணுவோம் ஏன்னா இந்த புத்தாண்டு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இது மொத்த கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் மூணாம் நம்பர் ஸோ இந்த வருடத்தோடைய கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் ஒன்னா நம்பர் பத்து சூரியனோட ஆதிக்கம் இந்த வருடம் வந்து சூரியனோட ஆதிக்கத்திலும் குருவோட தன்மையிலும் இருக்கு ஏன்னா இந்த இரண்டு கிரகமே பார்த்தீங்கன்னா மிகுந்த வலிமையான கிரகங்கள் ஒன்று ஆன்மீகத்தில் மிக உச்சமானது இன்னொன்று பார்த்தீங்கன்னா அரசியலில் உச்சம் ஸோ அப்ப இந்த அரசியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டி என்பது இருக்கும் அதே போல என்னென்னாக்கா அரசியல் ஆன்மீக அரசியல் என்பதும் இந்த காலகட்டத்தில் மக்கள்கிட்ட வந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியும் அந்த ஆன்மீகத்தால நிறைய பிரச்சனைகளும் அரசாங்கத்துக்கு இருக்கும் ஆன்மீகம் சார்ந்த நிறைய குழப்பங்கள் தேவையற்ற பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஏன்னா ரோகிணி நட்சத்திர சந்திரனோட நட்சத்திர சுயசாரத்துல இந்த வருடம் பிறப்பதனால விவசாயம் என்பது இந்த காலகட்டத்துல ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்ல முடியும் விவசாயம் மிக சிறப்பாக இருக்கும் குறிப்பாக என்னென்னாக்கா குழந்தைகளோட நலனை பேணி காற்பதற்காக இல்லை குழந்தைகளோட வெல்ஃபேருக்காக புதிய சட்டங்கள் எல்லாமே வரும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா அதுவும் என்ன மத்திய மாநில அரசாங்கம் இரண்டும் ஒன்று இணைந்து குழந்தைகளுடைய மேம்பாட்டுக்காக ஏதாவது ஸ்கீம்ஸு குழந்தைகள ஏற்கனவே ஜெயலலிதா பிரியில் தொட்டில் குழந்தை திட்டம் மாதிரி இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் எதிர்கால நலன் பாதுகாப்புக்காக சில சட்டங்களை உருவாக்க கூடிய வாய்ப்புகள் இருக்குமெட்டிக் திங்ஸ்ல ஏதாவது சந்திச்சு காஸ்மெட்டிக் திங்ஸ்க்கு ஒரு ரெகுலேட்டர் இந்த ரசாயன கலப்பால நிறைய பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய பேருக்கு இந்த ஹியூனிட்டி டெபிஷியன்சி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு ரசாயன கலப்பால் நிறைய பாடியில் பார்த்தீங்கன்னா விஷத்தன்மைகள் தன்மைகள் வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு அதனால என்னென்னக்கா இந்த காலகட்டத்தில் காஸ்மெட்டிக் திங்ஸ்ல கொஞ்சம் கவனம் தெரியல மருந்து சார்ந்த விஷயத்தில் அந்த ரசாயன கலப்புகள் அதிகமாக அந்த விஷயத்தன்மையாத குறிப்பா ஹியூமனிட்டி சார்ந்த விஷயம் சொல்லுவாங்களா ஊட்டச்சத்து மருந்துகள் இல்ல நமக்கு இம்யூனிட்டி அதிகமாக்கக்கூடிய விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரசாயன கலப்பால சில பாதிப்புகள் எல்லாமே உருவா அதை ரெகுலேட்டர் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் குறிப்பா தமிழ்நாட்டுல கண்டிப்பாக மருந்துக்கு மருந்து கட்டுப்பாட்டுக்காக ஒரு வாரியம் இல்ல அதுக்கான ஒரு சிறப்பு விஷயங்கள் அமைவதற்கான வாய்ப்பு இருக்கு மேலும் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்னென்னக்கா ஏதாவது ஒரு ரயில் விபத்துக்கள் மாதத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஏப்ரல் மே மாதத்துல ஏதாவது ஒரு ரயில் விபத்துக்கள் சந்திக்கிற வாய்ப்பு இருக்குது ஸோ ட்ரெயின்ல ஏதாவது ஒரு எலக்ட்ரிக்கல் ஃபயர் ஆக்சிடென்ட் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்வு வந்து இந்த காலகட்டத்தில் நடக்கும் அதனால என்னென்னக்கா ரயில்வே துறை இப்பவே வந்து அதுக்கான ஒரு முன்னெச்சரிக்கை அப்படின்னா அதிவேகமாக அதுவும் என்னென்னக்கா அதிவேகமா பயணிக்கக்கூடிய ரயிலில் தான் அந்த விபத்து என்பது ஏற்படும் ஸோ மேலும் என்னென்னாக்கா நிறைய இந்த காலகட்டத்தில் பிஸ்னஸ் முதலீடுகள் வரும் நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க புதிய தொழில் முனைவோர் அதிகமாகாங்க இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் என்னக்கா தொழில் முனைவோர் பட்டியலா நிறைய பேர் வேலைக்கு போயிடுறத காட்டிலும் நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமான்ற எண்ணங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும்னு சொல்ல முடியும் தங்கம் வந்து விலை வந்து குறையவே குறையாது விலை வந்து ஏறிக்கொண்டே தான் ஏன்னா தங்கத்தின் விலை ஏறுமுகமாக தான் இருக்கும் ஸோ அது கிரகங்கள் மீன்களை காட்டிலும் என்னென்னாக்கா அது வந்து கமாடிட்டிக்குள்ளே போனதில் தங்கம் விலை ஏற்றம் தான் இருக்கும் ஸோ அதனால் தங்கத்தின் மேலே மக்களுக்கு ஈர்ப்பும் அதிகமாக தான் இருக்கும் ரியல் எஸ்டேட் துறை வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் ரியல் எஸ்டேட் துறையில் வந்து மத்திய மாநில அரசுகளுமே அதில் இருக்கக்கூடிய அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை வந்து கொஞ்சம் குறைத்து இந்த கட்டுமான துறை ரியல் எஸ்டேட் துறையில் வந்து ஒரு வளர்ச்சியான ஒரு பாதை என்பது இருக்கும் டெக்னாலஜி வளர வளர அதை அழிக்கக்கூடிய ஆற்றல் அதனால் பிரச்சனைகளை மக்கள் சந்திக்கக்கூடிய விஷயம் விஷயமும் இருக்கும் பிரச்சனையும் இருக்குது டெக்னாலஜியில் பார்த்திங்கன்னா நிறைய ஏன்னா இப்போவே பார்த்திங்கன்னா டெக்னாலஜியில் வந்து ஆதார் கார்டை கொடுத்தா ஆட்டை போட்டுறாங்க அது மாதிரி வந்து வளர்ச்சியும் ஒரு சைடு இருக்கும் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கையாளுவதில் அரசாங்கம் வந்து ரொம்ப திணறும் ஸோ அதனால் ஏன்னா நிறைய அந்த இந்த ஏடிஎம் கார்டு ஹேக்கிங் இந்த மாதிரியான நிறைய இந்த ஃப்ராடு திங்ஸ் வந்து இன்னும் வளர்ச்சி அடையும் அதை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் நிறைய லெகுரேட்டிவ் போட்டாலும் அதான் அந்த விஷயங்களை கட்டுப்படுத்த முடியாமல் அரசில் அரசு சார்ந்த துறை வந்து ஏதாவது சுணக்கமான விஷயம் கண்டிப்பா இருக்கும் ஆண் குழந்தைகளின் பிறப்பு விகிதம் கொஞ்சம் அதிகமா இருக்கும் ஆண் குழந்தைகள் இந்த வருடத்தில் அதிகமாக பிறப்பாங்க இந்த புத்தாண்டு என்பது மக்களுக்கு வந்து ஒரு வளர்ச்சியை கொடுத்தாலும் பொருளாதார புழக்கத்தை ஏற்படுத்தினாலும் எல்லாமே கடன் வாங்கி போகக்கூடிய விஷயமா தான் இருக்கு மக்கள் தங்களுடைய கையிருப்பு கேட்ட மாதிரி கடன் வாங்கி உங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்குங்க இந்த புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போது ஒவ்வொரு ஆசையை போவோம் வாங்க விடியோக்குள்ளே போகலாம் விபட்சக ராசி அன்பவர்களுக்கு மோசஸே இனி இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிரட்சக ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் போது எந்தெந்த விஷயத்திலலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கும் அப்படின்றத நம்ம டீட்டெயிலில் பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ராசி அன்ப ராசி அதிபதி சிவாய் பகவான் இந்த ஆண்டின் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறதுக்கே தன பன மழை பொழிய போதுங்க அதுவும் என்ன குரு வேற பார்க்குறாரு அப்ப குரு பார்க்க கோடி நன்மைன்னா என்னச்சு பனமழையில நினை போறீங்கன்னு நடத்தும் பனமழையில நினையும் போது என்ன பண்ணணும் மழை தண்ணி வேஸ்ட்டாக போற மாதிரி விட்டுறக்கூடாது உடனே அடுத்துன்னு போய் எங்கேயாவது சேமித்து வைக்க பழகணும் எல்லாரும் மழை அப்படியே நாளுக்கு அஞ்சு நேரம் நஞ்சிட்டு அந்த தண்ணியெல்லாம் காவலால் போய் வேஸ்ட்டாக தான் போகுது ஆனால் நீங்க என்ன பண்ணணும் அதை சேமித்து வைப்பது எப்படின்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தி உடனடியாக ஒரு வங்கியிலோ இல்லை உங்களுக்கு ஏதாவது எந்த விஷயத்தில் போட்டால் சிறப்பாக இருக்குமோ அந்த இடத்துல பணத்தை சேமிக்க இந்த ஆண்டின் தொடக்கத்திலே நீங்கள் பழ பழகிடணும் சேமிக்க பழகணும்னு சொல்லிட்டு எங்கேயோ வட்டிக்கு அதிகமாக கிடையாது எடுத்துட்டு போய் கொடுத்துட்டீங்கன்னா வருமானம் எங்ககிட்ட கேட்கக்கூடாது எனக்கு கொடுக்குற நபரை பொறுத்து ஏன்னா அதுக்கு அதை வாங்கறதுக்கு நீங்க இன்னும் செலவு பண்ண வேண்டியது இருக்கும் ஸோ அதனால ஆசையே துன்பத்திற்கு காரணம் ஏன்னா அந்த காலம் கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் அதிகமாகும் சரிங்களா ஸோ அப்போ என்ன எனக்கா நீங்கள் உங்களுக்கு பண மழையில் பொழியக்கூடிய அந்த பணத்தை கொண்டு கையில் கொஞ்சமாக வச்சுக்கிட்டு மீதி எடுத்துட்டு போய் வச்சிடணும் ஏன்னா உங்களோட கையில் எவ்வளோ பணம் இருந்தாலும் ஏதாவது ஒரு காரணத்துக்காக அந்த பணம் காலி ஆகிடும் அப்போ சேமித்து வைத்தீங்கன்னா ஏன்னா இப்ப கொடுக்குறவர் என்ன பண்ணுவார் அப்புறம் எடுக்க ஆரம்பிப்பார் அப்போ எடுக்கும் போது செலவு பண்ணிட்டா இருக்கதெல்லாம் எடுத்துடுவார் ஸோ அப்போ என்னன்னா இப்பவே கவனமாக சேமிக்க தொடங்கணும் ஒரு எஃப்டி போட்டு வைக்குது அப்படி இல்லைன்னா ஒரு சிறு சேமிப்பு ஒரு வங்கி அக்கௌண்ட்ல பணத்தை போட்டு வச்சு சேமிக்கு கையில காசு வச்சிருக்கூட கையில காசு வச்சிருந்தா ஏதோ ஒரு விஷயத்துக்காக யாராவது காட்டுற ஒரு ஃப்ரெண்டு ஒரு கடன் கேப்பான் இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லைன்னு சொன்னா மனசு உருத்தம் ஏன்னா கேக்குற விஷயம் அப்படி மாதிரி ஐயோ நம்ம செய்யாம போ கடவுள் ஏதாவது பண்றா அப்படின்னு மன உறுத்த வரும் அப்புறம் கில்டி ஃபீலிங்லாம் வரும் என் கையில காசு இல்லப்பா அப்படின்னு பேங்க்ல போட்டுட்டா பேங்க் திறக்கும் போது தானே கெடுக்க முடியும் ஏன்னா பேங்க்ல பணம் தான் இப்ப நம்ம விருப்பத்துக்கு எடுக்க முடியாதுல்ல ஸோ அதனால் பேங்கில் சேமிப்ப வைப்பது இல்லை ஏதாவது சீட்டு போடுறது அந்த மாதிரி நம்பிக்கை கூடிய நபர்கிட்ட போட்டு சேமித்து வைக்க பழகிக்கொள்ளுங்கள் இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா இவ்வளோ நாள் எனக்கு நான் அவ்வளோ வருமானம் வேலை செய்கிறேங்க எனக்கு வருமானமே இல்லை வேலை செய்கிற வேலை வேலை தான் செய்கிறேன் வேலையில் ஒரு வருமானம் இல்லை அப்படின்னு நினைத்தவங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு வருமானம் வரப்போகிறது தொழில் மூலயமாக வருமானம் என்பது உறுதியாக இருக்கு அரசு வேலைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு எல்லாமே அரசு வேலை கிடைப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறும் இருக்கு நீங்கள் தாராளமாக இந்த காலகட்டத்தில் நீங்க எழுதலாம் ஏதாவது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி அந்த மாதிரி எல்லாம் அரசு வேலைக்காக குறிப்பாக என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் ஸ்டேட் கவர்மெண்ட் அந்த மாதிரியான விஷயங்கள் வேலைக்கு தேடுவது சிறப்பான பலனை தரும் நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா போலீஸ் ஆகிறா மிலிட்ரியில் போய் சேருவென்னலாம் நிறைய பேர் இனி இந்த காலகட்டத்தில் போவோம் நிறைய பேர் சேரக்கூடியவங்களே பார்த்தீங்கன்னா மில்டரியில் போலீஸில் சேரக்கூடிய நிறைய நபர் விருச்சகராசிக்காரர்கள் அந்த காலகட்டத்தில் நிற்க போகிறாங்க இந்த வருடத்தில் அதே போல் என்னென்னாக்கா உங்களுக்கு பதவியில் ப்ரொமோஷன் கிடைக்குமான்னால் கண்டிப்பாக கிடைக்கும் ஆனால் அதுக்கு உங்களுடைய நண்பர்களோட ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துவோம் ரன் பண்ணாவே நல்லதுதான் பண்ணுவான் பிரச்சனை பண்றோம் தான் சரிங்களா சோ அப்ப என்னக்கா நண்பர்களோட ஒரு குறுக்கீடுகள் இருக்கும் அப்ப நம்ம என்ன அந்த இடத்துல இன்ஃபுளுசர் மறைமுகமா செயல்படுத்தணும் எனக்கு ப்ரமோஷன் நான் ஓகே ஆச்சு சொன்னீங்கன்னா அந்த விஷயம் நடக்காது சைலண்டா இருந்தா வர வரையும் சைலண்டா இருக்கணும் நான் வந்து அவரை இது பண்ணி நான் முயற்சி பண்ணிட்டேன்னீங்கன்னா உங்களுக்கு மேல ஒருத்த முயற்சி பண்ணி அதை வராம கெடுத்து விட்டுருவாங்க ஸோ அதனால் இந்த காலகட்டம் உங்கள் ப்ரொமோஷன் சார்ந்த விஷயத்தில் ரகசியமாக வைத்து கொள்ளணும் வாழ்க்கையை அனுபவிக்க போகிறீங்க ஹாப்பியாக அனுபவிக்க வேண்டிய காலகட்டம் ஸோ அதனால் உங்கள் வாழ்க்கை இந்த காலகட்டம் மிகுந்த ஹாப்பியாக பயணிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது ஸோ இப்படி எல்லாம் உங்களை விட்டுட்டா அப்புறம் கடவுள் ஒருத்தர் இருக்கார் தெரியணும்ல எப்படி தெரியும் அதுக்கு தான் ஒரு செக் ஒன்று வைப்பார் எந்தெந்த விஷயங்கள் நீங்கள் கவனமாக செல்லணும் ஏன்னா இந்த இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்க குறிப்பாக நிறைய பேர் என்னக்கா இந்த பல்லு சொத்த பல் வந்துச்சுன்னு புடுங்குறது இல்ல பல்லு கட்டுறது இந்த மாதிரியான விஷயத்தை ஈடுபடுவாங்க குறிப்பா என்னக்கா நிறைய பேருக்கு இந்த வாயில புண்ணு வர்றது இந்த மாதிரியான விஷயம் நடக்கும் ஏன்னா நேரத்துக்கு சாப்பிட முடியாது ஏன்னா அதான் சுகமாக எல்லாம் போது நம்ம என்ன பண்ணுவோம் நம்மளோட வாழ்க்கையோட அருமை தெரியாது ஆ சாப்பிடலாம் என்ன ஆயிட போகுது இப்படி ரூல்ஸ் எல்லாம் பேசி நிற்பாங்க அதனால என்ன ஆகும்னா உடல் உபாதைகளில் வரும் எப்படி வரும் குறிப்பா என்னக்கும் முகத்துல வந்து சூடு கட்டி வரும் நிறைய பேருக்கு சூட்டு கட்டி சின்ன சின்ன கட்டிகள் வருவது இல்லைன்னா சில பேருக்கு பயணம் போய் எங்கேயாவது முகத்துல ஒரு கீறல் ஊடும் இல்லைன்னா பல்லு பல் சார்ந்த உபாதைகள் பல்லு இருக்கு இல்லையா பல்லு ஆடும் இல்லை புடுங்கிறது இல்லை பல்ல வந்து அந்த பல்லு கட்டுறது இல்லை பல்ல வந்து இப்போ என்னென்னோ புது புது டெக்னிக்லாம் சொல்ல பல்லு ஆணி போட்டு ஏதோ ஆணி போட்டு ஸ்க்ரூ போடுற சொல்றாங்க இல்லை பல்லு கட்டுற விஷயம் இல்லை பல்லுக்கு காப்பு போடுறது இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல கண்டிப்பாக செய்வீங்க செய்யறதுக்கு வந்து கிரகங்கள் உங்களுக்கு தூண்டும் அது தேவையா தேவையில்லையா என்பதை நீங்க முடிவு பண்ணிக்கிங்க ஏன்னா வச்சிக்கல உங்களுக்கு லட்டு தின்னு ஆசை சாப்பிட்டா சுகர் வந்துருமானும் பயம் இப்படி இருந்தா என்ன பண்றது ஸோ அப்போது தகுந்த ஒரு ஆலோசனை பெற்று சிறந்த மருத்துவரை அணுகி கன்சல்ட் பண்ணிக்கிட்டு செஞ்சுக்கோங்க நிறைய பேர் இந்த காலத்துல நிரம்பு அதான் சொல்லல நிரம்பு பல்லுல பார்த்தீங்கன்னா சொத்த பல்லு உள்ள இருக்க அந்த வேர்ல வந்து பிரச்சனை வரும் வேர் வரையும் போயிடுச்சுங்கன்னு சொல்லுவாங்க இந்த வார்த்தையெல்லாம் நீங்க கேட்பீங்க சில பேருக்கு என்ன முகத்துல அந்த நரம்பு வாதம் முக வாதம்லாம் வரும் அதுக்கு என்ன நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கணும் முகவாதம் சொல்லுவாங்க இல்லையா அந்த நிரம்பு இருக்கிறது இந்த மாதிரியான முகவாதம்லாம் இந்த காலகட்டம் வருவதற்குன்னு வாய்ப்பு இருக்குது பயப்படக்கூடாது நமக்கு என்ன வரும் தெரிஞ்சுக்கிட்டால் பயமே போயிடும் அதுக்கான ப்ரிப்பரேஷன் வராமல் இருக்கிறதுக்கு என்ன வேலையோ அதை பார்க்கணும் நீங்கள் நியூ அதிகமாக மூஞ்சி கோணிக்க வாய் கோணிக்கலாம் சொல்கிறீங்களா யோசிக்க கூடாது இதெல்லாம் இருக்குது சின்ன வயசில் வராது வயசானவங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது அப்போது நீங்கள் இதை சரி பண்ணிக்கணும் அப்படின்றத சொல்கிறோம் இந்த மாதத்துக்கு ஆறு மாதத்துக்கு அப்புறம் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பாருங்கள் மறுபடியும் வந்து குரு உங்களை பார்க்குற யாராவது பணத்தை கட்டி எங்கேயாவது இருந்தீங்கன்னா அந்த பணம் எல்லாம் திருப்பியும் கைக்கு கிடைக்காது ஒரு பாதியாவது கிடைக்கும் ஏன்னா நம்ம இப்போ இன்வெஸ்ட் பண்ணோடனே பணம் மழையில் நினைப்பது கண்ணு முன்னு தெரியாது உலகமே தெரியாது பத்து பேர் அட்வைஸ் பண்ணுவாங்க எவன் காதலுக்கு சொன்னதும் காதில் விழாது எப்போ ஒரு மனிதன் அனுபவத்தை கெடுவான்னா பிரச்சனை தான் அனுபவம் ஸோ அதனால் அந்த அனுபவத்தின் வழியாக அதுக்கப்புறம் எதாது கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுவீங்க ஏதோ ஒரு அமௌண்ட்டு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ஏமா அந்த பணத்தை எங்கேயோ கொடுத்து ஏமாந்தவங்களுக்கு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணிங்கன்னா கிடைக்கும் அதே போல் மருத்துவ சிகிச்சை இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய சிகிச்சை என்பது நிறைய பேருக்கு குழந்தை பேர் என்பது ஜூன் மாதத்துக்கு அப்புறமா கூட கிடைக்கும் இந்த வாரத்தில் குழந்தை பேர் என்பது இருக்குதுன்னு சொல்லலாம் சோ இந்த அவ்வளோ மகிழ்ச்சியான விஷயங்கள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் குழந்தைகளை நேசித்தால் எனக்கு நிறைய பேர் விச்சகராசி இந்த குழந்தையாலே மன அழுத்தத்தில் நிறைய பேர் இருப்பாங்க மன அழுத்தம் வர்றதுக்கு சும்மா இல்லை குழந்தையாலே நிறைய பேர் குழந்தை பார்த்துக்கிட்டே மன அழுத்தமாக இருக்கும் சோ உங்கள் குழந்தைகளை அன்பாக நேசிச்சிங்கனாவே உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க எந்த தெய்வத்தை கும்புறீங்களோ இல்ல விச்சகராசிக்காரங்க குல தெய்வத்தை மட்டும் பிடிச்சிக்கிங்க வாழ்க்க சூப்பர் எப்போதும். நன்றி வணக்கம்